நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரியான ஒரு முப்பது வயதை தாண்டினவங்க இன்னைக்கு கால சூழ்நிலையில் நாங்கள் வந்து நிறைய பேரை இளம் வயதினர் நரம்பு சம்மந்தப்பட்ட நரம்பு அழுத்த நோய்களுக்கு உள்ளாகிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் மருத்துவமனைகளில். நிறைய நேரம் உட்கார்ந்தே இருந்து பார்க்கக்கூடிய வேலைகளை பார்க்குறவங்க, எஸ்பெஷலி இந்த கம்ப்யூட்டர்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறவங்க, டிரைவர்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஒரே நிலையில் ரொம்ப நேரம் இருந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அதே சூழ்நிலையில் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளில் இந்த cervical and lumbar related complications அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, எலும்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த டிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து வீக்கம் அடைந்து உள்ள இருக்கக்கூடிய நரம்புகளை அழுத்துறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு அதிகமாகிக்கிட்டே போகுது. ஸோ இதுக்கு இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, முதல்ல இந்த நோய் எதுக்கு வருது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதோட சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, கழுத்து கழுத்தை சுற்றி ஏற்படக்கூடிய வலிகள், கழுத்தை திருப்பும் போது ஊசி குத்துற மாதிரி, அதாவது நரிச்சுன்னு வரக்கூடிய ஒரு வலி, அப்படி இல்லைன்னா கை இல்லைன்னா காலின் ஒரு பகுதி மறுத்து போகிறது, உணர்வுகள் கம்மியாக இருக்கிறது, இல்லைன்னா ஏதோ ஹெவியாக இருக்குது, என் கையே வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பேஷண்ட் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இதுக்கான அறிகுறி. எஸ்பெஷலி இந்த விரல் பகுதியில் சுண்டு விரல் சுண்டு விரல் பக்கத்தில் இருக்கிற விரல்கள் முதல்ல பாதிப்படைஞ்சு அது வந்து நம்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துப்புற தன்மைக்கு போகும். குளிர் இல்லைன்னா சூடு இதில் மாற்றங்களை உணரும் தன்மை இழக்கிறது, தொடு உணர்ச்சி குறைவாக இருக்கிறது, வலி அதாவது பிசைகிற மாதிரியான வலி இருக்கிறது, இதெல்லாம் வந்து இதோட சிம்டம்ஸாக இருக்கும். ஸோ இதே தான் கால்லையும் இருக்கும். காலின் அதாவது இடுப்புல இருந்து ஆரம்பிக்கிற வலி பிட்டம், பிட்டத்தை சுற்றி இல்லைன்னா கீழே தொடையின் பின்பகுதி, காஃப் மசில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கண்டைக்கால் பகுதி, பாதத்தின் மேல் பகுதியில் இந்த வலியை உருவாக்கும். இது வந்து சயாட்டிக் பெயின்னு சொல்லுவோம். சயாட்டிக் நர்வ் ரூட் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் வலிகளை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கழுத்துலேயோ இடுப்புலேயோ நரம்பு அழுத்தம் இருக்கிற உங்களுக்கு வரக்கூடிய இது பிரச்சனை. ஸோ இதுக்கு யோகா இயற்கை மருத்துவம் என்ன தீர்வை சொல்லுது அப்படின்னா, நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய முதல் அப்ரோச் பேஷண்ட்ஸ் வந்து ஆப்வியஸ்லி அவங்க வந்து பெயின்ஃபுல் கண்டிஷன்லையோ இன்ஃப்ளேம்டு கண்டிஷன்லையோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு முழு ஓய்வை கொடுத்து உணவுல மாற்றத்தை கொண்டு வந்து இன்ஃப்ளமேஷன் கண்டிஷனில் இருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்காக நாங்கள் சிகிச்சைகளை ஆரம்பிக்கிறோம். ரெண்டாவது கட்டமாக அவங்கள பெயின் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம். ஸோ சைமல்டேனியஸாக பெயின் மேனேஜ்மெண்ட்டும் சேர்த்து நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். அக்குபஞ்சரில் இருந்து மசாஜ்னா மசாஜ் நேரடியாக கொடுக்கறது இல்லை. ஸோ ஆயில் அப்ளிகேஷன், ஐஆர்ஆர் கொடுக்கறது, சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கறது, அக்கு ப்ரெஷர் கொடுக்கறது, உடல் எடையை குறைக்கிறது, சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் கொடுக்கறது, ட்ராக்ஷன்ஸ், மேனுவல் ட்ராக்ஷன்ஸ் கொடுக்கறது, ஆசனங்கள் ஒரு சில ட்விஸ்டிங் ஆசனஸை எது அவங்களுக்கு ஆப்டாக இருக்கோ, சிம்டம்ஸை அக்ரவேட் பண்ணாமல் இருக்குதோ அதை மருத்துவ ரீதியாக மருத்துவர்களின் நேரடி கண்காணிப்பில் கொடுக்கறது. இதெல்லாம் வந்து பெயினை, இன்ஃப்ளமேஷனை, அந்த கம்ப்ரெஷனை ரிலீவ் பண்ணுறதுக்கான சிகிச்சைகளாக இருக்கும். ஒன்ஸ் பெயின் நல்லா குறைஞ்சி இன்ஃப்ளமேஷன் கம்ப்ளீட்டாக குறைஞ்சதுக்கப்புறம் ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே போகிறோம். ஸோ ஸ்ட்ரென்தனிங் பார்ட்டுக்கு yoga, exercise therapy and other ஆஸ்பெக்டில் அவங்க தன்னை வலுப்படுத்திக்கிறது, என்ன பொசிஷன் அவங்களுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்குச்சு அப்படிங்கிறத எஜுகேஷனை கொடுத்து அதிலிருந்து எப்படி அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம்.